வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் MADURAI KALYAN. மாவட்ட தொழில் மையம் அனைத்து வகுப்பினர்களுக்கும் மானியத்துடன் கூடிய தொழில் கடனை வழங்கி வருகின்றது அரசு துறை நிறுவனம். அந்த அரசு நிறுவனத்தின் மூலம் பல்வேறு தொழில்களுக்கு மானிய கடன்களை வழங்கி வருகின்றார்கள். இந்த மானிய கடன்கள் நகர்ப்புறம் மற்றும் கிராமப்புறம் உள்ளவர்களுக்கு தகுந்தாற்போல் மானியத்தினை வழங்குகின்றது. அவரவர் கல்வி தகுதிக்கு ஏற்பவும் பயிற்சிக்கு ஏற்பவும் மானிய கடனை வழங்கி வருகின்றது. இப்போ இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மாவட்ட தொழில் மையம் என்னென்ன தொழில்களுக்கு மானிய கடனை வழங்குகின்றார்கள், அந்த தொழில்களின் முழுமையான விவரங்களை தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கும் முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திக்கங்க. உங்களோட கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். மாவட்ட தொழில் மையத்துல மானிய கடன் வழங்க தகுதியுடைய தொழில்களா சுமார் முன்னூற்று ஐம்பத்தி ஐந்து தொழில்களை தேர்வு செய்து அதற்கு மானிய கடனையும் வழங்கி வருகிறது அரசு. அந்த அடிப்படையில இந்த முன்னூற்று ஐம்பத்தி ஐந்து தொழில்களும் ஒரே மாதிரியான தொழில்கள் கிடையாது. ஒவ்வொரு தொழிலும் ஒவ்வொரு துறையை சார்ந்த தொழில்களாக இருக்கின்றது. அதனால இந்த முன்னூற்று ஐம்பத்தி ஐந்து தொழில்களையும் இந்த ஒரே வீடியோல வெளியிட முடியாது. அதனால இப்போ இந்த வீடியோல வேளாண் அடிப்படையிலான உணவு பதப்படுத்தும் தொழில்களின் லிஸ்டை மட்டும் பார்ப்போம். இப்போ நான் சொல்ல போற ஐம்பத்தி ஆறு தொழில்களும் ஒரே மாதிரியான, அதாவது வேளாண்மை சம்பந்தப்பட்ட தொழில்கள் என்கிறதுனால இந்த தொழில்களோட விவரத்தை இந்த வீடியோல வெளியிடுறேன். ஒன்று, பேக்கரி பொருட்கள், அதாவது சின்ன சின்ன பேக்கரியில் தயாரிக்க பயன்படுத்தும் எசன்ஸ், மாவு உள்ளிட்ட அனைத்து பொருட்கள் தயாரிப்பு மற்றும் விற்பனை சம்பந்தப்பட்ட தொழில். இரண்டு, பேக்கரி பொருட்கள், அதாவது பெரிய அளவிலான பேக்கரியில் தயாரிக்க பயன்படுத்தப்படும் எசன்ஸ், மாவு உள்ளிட்ட அனைத்து பொருட்களை ஏற்றுமதி செய்வது போன்ற தயாரிப்பு விற்பனை சம்பந்தப்பட்ட தொழில். மூன்று, சிறிய அளவிலான வாழைப்பழ சிப்ஸ் தொழில் மற்றும் மொத்த விற்பனை செய்யும் அளவிலான பெரிய நிறுவனமாக தொழில் செய்வதற்கும் மானிய கடன் கிடைக்கும். நான்கு, கடலை மாவு, கடலை பருப்பு போன்றவற்றை பாக்கெட்டுகளில் அடைத்து விற்பனை செய்யும் தொழில். ஐந்து, கூல்ட்ரிங்க்ஸ், அனைத்து வகையான குளிர்பான தயாரிப்பு மற்றும் விற்பனை போன்ற தொழில்களுக்கும் மானிய கடன் கிடைக்கும்.
ஆறு, முந்திரி பருப்பு மொத்த விற்பனை மற்றும் சில்லறை விற்பனை போன்ற அனைத்து முந்திரி பருப்பு செயலாக்கத்திற்கான தொழிலுக்கும் மானிய கடன் கிடைக்கும். ஏழு, கால்நடை தீவனம். ஆடு, மாடு மற்றும் கோழி வளர்ப்பிற்கு தேவையான தீவனங்களை தயாரிப்பு செய்வதற்கும் மானிய கடன் கிடைக்கும். எட்டு, தேங்காய் எண்ணெய் மற்றும் எண்ணெய் கேக், அதாவது தேங்காய் எண்ணெய் விற்பனை மற்றும் தயாரிப்பு தொழிலுக்கும் அந்த தேங்காய் எண்ணெயில் தயாரிக்கப்படும் உணவுப் பொருட்கள் தயாரிப்பிற்கும் மானிய கடன் கிடைக்கும். ஒன்பது, பெருங்காயம் தயாரிப்பு மற்றும் பேஸ்ட் தயாரிப்பு மற்றும் விற்பனை சம்பந்தப்பட்ட தொழிலுக்கும் கிடைக்கும். பத்து, கோதுமை சம்பந்தமான விற்பனை மற்றும் தயாரிப்பு தொழில். பதினொன்று, சிப்ஸ், கார்ன் சிப்ஸ் போன்ற உணவு பண்டங்கள் தயாரிப்பு தொழில். பனிரெண்டு, பழங்களை பயன்படுத்தி செய்யக்கூடிய கேக்குகள் தயாரிக்கும் தொழில். பதிமூன்று, சிறுவர்கள் விரும்பி உண்ணும் அப்பளம், குச்சி அப்பளம், ஸ்டார் அப்பளம், முக்கோண அப்பளம், எழுத்து வடிவிலான அப்பளம், தட்டை அப்பளம் போன்ற அப்பளம் தயாரிப்பு தொழிலுக்கும் மானிய கடன் கிடைக்கும். பதினான்கு, இஞ்சி மற்றும் பூண்டு போன்றவற்றை பதப்படுத்தி தயாரிக்கும் தொழில். பதினைந்து, நல்லெண்ணெய் தயாரிப்பு மற்றும் நல்லெண்ணெய் கேக் தயாரிப்பு. பதினாறு, நிலக்கடலை எண்ணெய் தயாரிப்பு மற்றும் கேக் தயாரிப்பு. பதினேழு, கற்கண்டு தயாரிப்பு. பதினெட்டு, ஐஸ்கிரீம் தயாரிப்பு. பத்தொன்பது, பலாப்பழத்தினை கொண்டு தயாரிக்கப்படும் உணவுப் பொருட்கள் சம்பந்தப்பட்ட தொழில்கள். இருபது, ஜாம் தயாரிப்பு, ஜெல்லி மிட்டாய் தயாரிப்பு, முரப்பா மிட்டாய் போன்ற தின்பண்டங்கள் தயாரிப்பு தொழில்கள். இருபத்தி ஒன்று, கிஸ்மிஸ் மற்றும் பெடானா தயாரிப்பு தொழில்கள். இருபத்தி இரண்டு, சிறிய அளவிலான குக்கரே வகையான தயாரிப்பு தொழில்கள். இருபத்தி மூன்று, மொத்த விற்பனைக்காக தயாரிக்கப்படும் பெரிய அளவிலான குர்குரே தயாரிப்பு தொழில். இருபத்தி நான்கு, மக்காச்சோளங்களில் தயாரிக்கப்படும் சிப்ஸ் தயாரிப்பு தொழில். இருபத்தி ஐந்து, மாங்காய்களில் தயாரிக்கப்படும் வெல்லம், அப்பளம் போன்ற தொழில்கள். இருபத்தி ஆறு, சிறிய அளவிலான மசாலா தயாரிக்கும் தொழில்கள் மற்றும் ஏற்றுமதி செய்யக்கூடிய பெரிய அளவிலான மசாலா தயாரிக்கும் தொழில்கள். இருபத்தி ஏழு, பால் சார்ந்த தயாரிப்பு பொருட்கள் மற்றும் விற்பனை. இருபத்தி எட்டு, பொரிகடலை தயாரிப்பு தொழில்கள். இருபத்தி ஒன்பது, கடுகு எண்ணெய் தயாரிப்பு தொழில். முப்பது, பலதானிய ஸ்நாக்ஸ் வகைகள் தயாரிப்பு.
முப்பத்தி ஒன்று இயற்கை மினரல் வாட்டர் தயாரிப்பு. முப்பத்தி இரண்டு பனைமரம் சார்ந்த பானங்கள் தயாரிப்பு தொழில்கள். முப்பத்தி மூன்று நூடுல்ஸ் தயாரிப்பு தொழில். முப்பத்தி நான்கு வெங்காயத்தை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் தொழில்கள். முப்பத்தி ஐந்து ஆர்கானிக் உணவு உற்பத்தி தொழில்கள். முப்பத்தி ஆறு நெல் பதப்படுத்தும் தொழில். முப்பத்தி ஏழு பனை ஃபைபர் பிரஸ் தயாரிக்கும் தொழில். முப்பத்தி எட்டு பனை வெல்லம் தயாரிக்கும் தொழிலுக்கும் மானிய கடன் கிடைக்கும். முப்பத்தி ஒன்பது பனை ஓலைகளை பயன்படுத்தி தயாரிக்கும் அழகு பொருட்கள் தயாரிப்பு தொழில். நாற்பது பனை வெல்லம் மற்றும் மிட்டாய் தயாரிப்பு தொழில்கள். நாற்பத்தி ஒன்று சமையலுக்கும் பயன்படுத்தும் அப்பளம் தயாரித்தல். நாற்பத்தி இரண்டு வெள்ளை பூசணியில் தயாரிக்கும் கேக் மற்றும் ஜெல்லி மிட்டாய்கள் தயாரிப்பு தொழில். நாற்பத்தி மூன்று ஊறுகாய் தயாரிப்பு மற்றும் பதப்படுத்தும் தொழில்கள். நாற்பத்தி நான்கு அவுள் பொறி தயாரிக்கும் தொழில்கள். நாற்பத்தி ஐந்து பாப்கார்ன் தயாரிப்பு தொழில்கள். நாற்பத்தி ஆறு உருளைக்கிழங்கு சிப்ஸ் உற்பத்தி. நாற்பத்தி ஏழு உருளை மற்றும் வாழைக்காய் சிப்ஸ் தயாரிப்பு மற்றும் விற்பனை. நாற்பத்தி எட்டு மாவு அரைக்கும் இயந்திரம் வாங்குவதற்கும் மானிய கடன் கிடைக்கும். நாற்பத்தி ஒன்பது பருப்பு உள்ளிட்ட தானியங்களை அரைப்பதற்கான சிறிய மற்றும் பெரிய அளவிலான மிஷின்கள். ஐம்பது உப்புக்கடலை தயாரிப்பு மற்றும் கடலை வறுப்பு இயந்திரம் வாங்குவதற்கும் மானிய கடன் கிடைக்கும். ஐம்பத்தி ஒன்று சிறிய அளவிலான மற்றும் பெரிய அளவிலான சோயா பால் தயாரிப்பு தொழில். ஐம்பத்தி இரண்டு பதப்படுத்தப்படும் சோயா புரோட்டீன் தயாரிப்பு தொழில்கள். ஐம்பத்தி மூன்று தக்காளியை கொண்டு தயாரிக்கப்படும் உணவு பண்டங்கள். ஐம்பத்தி நான்கு தக்காளியை பதப்படுத்தும் தொழில் மற்றும் ஊறுகாய் தயாரிப்பு தொழில். ஐம்பத்தி ஐந்து சிறுவர்கள் விரும்பும் குக்கீஸ்கள், பிஸ்கட், ரொட்டி தயாரிப்பு தொழில். ஐம்பத்தி ஆறு கோதுமையை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் உணவுப் பொருட்கள். இவ்வாறாக வேளாண் சார்ந்த உணவு பதப்படுத்தும் தொழில்களுக்கு தமிழ்நாடு அரசு மானிய கடன்களை வழங்கி மக்கள் வாழ்வில் முன்னேற்றம் பெற வேண்டுமென்ற எண்ணத்தில் இந்த மானிய கடனை வழங்குகிறார்கள். நான் இப்ப சொன்ன தொழில்கள்ல உங்களுக்கு என்ன தொழில் தெரியுமோ அல்லது நீங்கள் செய்து கொண்டிருந்தால் அந்த தொழில் விரிவாக்கத்திற்கு அல்லது புதிதாக தொடங்குவதற்கு இந்த மானிய கடனை பெறுவதற்கு விண்ணப்பம் செய்யுங்கள் நண்பர்களே. மாவட்ட தொழில் மையத்தில் மானிய கடன் கிடைக்கக்கூடிய சுமார் ஐம்பத்தி ஆறு தொழில்களின் விபரத்தையும் முழுசா சொல்லியிருக்கிறேன். மீதமுள்ள மற்ற தொழில்களையும் விபர பட்டியலையும் அடுத்த வீடியோவில் வெளியிடுகிறேன் நண்பர்களே.
இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திக்கங்க. உங்களுடைய கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இத ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பயன்பெறட்டும். நன்றி. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். இது உங்கள் MADURAI KALYAN.